வயிறு பானை போல வீங்கி இருக்கிறது, வயிற்றில் உணவு சாப்பிடவில்லை என்றாலும் வயிறு மிகப்பெரியதாக இருக்கிறது நிறைய பெண்கள் சொல்லக்கூடிய சிரமங்கள். வேலைக்கு போகக்கூடிய பெண்கள்ல நூற்றில் அறுபத்தைந்து சதவீதம் பெண்கள் காலை உணவே சாப்பிடுவது கிடையாது. சரியா சாப்பிடலன்னா என்ன ஆகும்? உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே போகும், உடல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படும், உடல் ஆரோக்கியமற்ற ஒரு நிலைமைக்குள் போய்விடுவதை நம்ம பார்க்கிறோம். நிறைய வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், அதுவும் அலுவலகத்தில் அமர்ந்து வேலை செய்யக்கூடிய பெண்கள்ல நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மெனோபாஸ் காலத்தில் ஏற்படுகின்ற வயிறு சார்ந்த, ஜீரணம் சார்ந்த, மலச்சிக்கல் சார்ந்த, வயிறு உப்புசம் சார்ந்த, நெஞ்சு எரிச்சல் சார்ந்த சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முயற்சியில முதல் முயற்சி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய wellness guruji உடைய அன்பான வணக்கங்கள். மாதவிலக்கு முடிகின்ற காலங்கள், மெனோபாஸ் காலங்களில் நம்ம உடம்புல ஏற்படுகின்ற மாற்றங்கள், அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறத உணராமல் இருக்கக்கூடிய ஒரு சூழலால் நம் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகள் மிகப்பெரிய அளவில் சந்திக்கின்ற சிரமங்களை சுலபமாக எவ்வாறு நாம் எதிர்கொள்ள முடியும், ஆரோக்கியமான வாழ்வியல் முறைகளோடும் ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகளும் ஒரு மருந்தற்ற ஒரு ஆரோக்கியமான மெனோபாஸுக்கு எவ்வாறு உங்களுக்கு உதவி செய்யும் அப்படிங்கிறதை பற்றி தான் விவரமாக இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஹார்மோன் மாற்றங்களை எவ்வாறு எதிர்கொள்வது, எலும்புகளுடைய பலத்தை எவ்வாறு மீட்டெடுப்பது, மனதில் இருக்கக்கூடிய அழுத்தங்களை எவ்வாறு மாற்றி ஒரு மனமகிழ்ச்சியோடு மெனோபாஸை நாம் எதிர்கொள்ள முடியும், கடந்து விட முடியும் அப்படிங்கிறத போலவே எவ்வாறு செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற கோளாறுகளை நாம் மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்று உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பது வயது ஆகும்போதே பெரும்பாலான பெண்கள் ஐந்து வகையான செரிமான மண்டல சிரமங்களை சந்திப்பதை நம்ம பார்க்கிறோம். முதலாவது பசியின்மை, இரண்டாவது அதீதமான வாயு தொந்தரவு, மூன்றாவது உணவு சாப்பிட்ட உடனேயே உடல் அசதி அதிகமாகி வேலை செய்ய முடியாத அளவுக்கு ஏற்படுகின்ற சிரமங்கள், நான்காவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம உடம்பில் ஏற்படுகின்ற மாற்றங்கள்ல மலச்சிக்கல் மிகப்பெரிய அளவில் இருக்கிறதையும் மூலம் சார்ந்த நோய்களும் ஆசனவாய் சார்ந்த நோய்களும் மிகப்பெரிய அளவில் ஏற்படுவதையும் பார்க்கிறோம். ஐந்தாவது நெஞ்சு எரிச்சல் சார்ந்த கேஸ்ட்ரோ ஈசோஃபேகல் ரீஃப்ளெக்ஸ் சிண்ட்ரோம் சொல்லக்கூடிய கர்டு சார்ந்த நோய் மிகப்பெரிய அளவில் பெண்களை பயமுறுத்துவதையும் சிரமப்படுத்துவதையும் பார்க்கிறோம். ஸோ இந்த ஐந்து வகையான நோய்கள் நம்மை பயமுறுத்துகின்ற சிரமப்படுத்துகின்ற சிரமங்களாக இருப்பது, குறிப்பாக செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற அசௌகரியங்கள் இன்றைக்கு மெனோபாஸில் இருக்கக்கூடிய நிறைய பெண்களுக்கு ஏற்படுகின்ற சிரமமாக இருக்கிறத பார்க்கிறோம். முதல்ல பசியின்மையால் நாம் அவதிப்படுவது, இரண்டாவது பசியின்மையோடு சேர்ந்து நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறாமல் நம்மை சிரமப்படுத்துவது. வயிறு பானை போல வீங்கி இருக்கிறது, வயிற்றில் உணவு சாப்பிடவில்லை என்றாலும் வயிறு மிகப்பெரியதாக இருக்கிறது நிறைய பெண்கள் சொல்லக்கூடிய சிரமங்கள். இது எல்லாத்தையும் விட மேலே இன்றைக்கு சாப்பிட முடியலன்னு சொல்லி ஒருவேளை உணவை மட்டும் பெண்கள் சாப்பிட்டு கொண்டிருப்பதுன்னு இந்த செரிமான மண்டல கோளாறுகள் நம்மை மிகப்பெரிய அளவில் பலவீனப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். சரியாக சாப்பிடலன்னா என்ன ஆகும்? உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே போகும், உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும், உடல் ஆரோக்கியமற்ற ஒரு நிலைமைக்குள் போய்விடுவதை நம்ம பார்க்கிறோம். அப்போ உடல் சார்ந்த விஷயங்கள், மனம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிற ரெண்டு விஷயம் வரும்போது இந்த உடல் சார்ந்த செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற சிரமங்கள் மனதிலேயும் ஒரு அழுத்தத்தை உருவாக்கி மனம் சார்ந்த ஒரு சிரமமாக நம்மை மாற்றி விடும்போது அதுவும் நம்மை மிகப்பெரிய அளவில் பலவீனப்படுத்தி விடுவதை நாம் பார்க்கிறோம். உடல் சார்ந்த சிரமங்கள் நமக்கு பலவீனத்தை ஏற்படுத்துவது போலவே மனம் சார்ந்த சிரமங்களும் சேரும்போது ஏதோ ஒரு தீராத நோயால் நம் அவதிப்படுகிறோம், நம்ம உடம்புல கட்டிகள் ஏற்பட்டு விட்டதோ, இதய பாதிப்பு ஏற்பட்டு விட்டதோ அப்படின்னு மன உளைச்சலோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய நிறைய பெண்களை நான் இன்றைக்கு பார்க்கிறேன். இன்றைக்கு உடலுடைய ஆரோக்கியத்தை நாம் மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது, உடல் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்போது செரிமான மண்டலத்திற்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை நாம் கொடுக்க வேண்டும். அதனால தான் நம்முடைய ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் மாற்றங்கள், ஆரோக்கிய பாதைக்கு நாம் திரும்புவதற்கான வாழ்வியல் மாற்றங்கள்னு வரும்போது குறைந்தது மாதத்திற்கு ஒரு முறையாவது உடல் கழிவை நீக்குகின்ற அந்த முயற்சிக்கு ஒரு முக்கியத்துவத்தை நாம் கொடுக்கிறோம். உடல் கழிவை நீக்குவதற்கான முயற்சிகள் அப்படிங்கிறது முறையான முயற்சிகளாக இருக்கும்போது மிகப்பெரிய அளவில் உடல் ஆரோக்கியமடைந்து விடுவது மட்டுமல்ல, உடல்ல ஏற்படுகின்ற பெரும்பாலான சிரமங்களை நாம் குறைத்து கொள்ள முடியும். பத்து மா இலை, பத்து கொய்யா இலை, பத்து வேப்ப இலை நறுக்கி ஒரு அரை லிட்டர் தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி இரண்டு மி டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதாவது ஒரு பத்து மில்லி அளவுக்கு விளக்கெண்ணெயை சேர்த்து அதை காலை ஒரு வேளை மட்டும் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை சாப்பிட்டாலே உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் படிப்படியாக உடலை விட்டு வெளியேறி உடல் ஆரோக்கியம் அடைந்து விடுவதை நாம் பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு உடலில் இருக்கக்கூடிய சிரமங்களை மாற்றுவதற்கும், செரிமான மண்டலத்தில் இருக்கக்கூடிய சிரமங்களை மாற்றுவதற்கும், மெனோபாஸ் காலத்தில் ஏற்படுகின்ற வயிறு சார்ந்த, ஜீரணம் சார்ந்த, மலச்சிக்கல் சார்ந்த, வயிறு உப்புசம் சார்ந்த, நெஞ்சு எரிச்சல் சார்ந்த சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முயற்சியில் முதல் முயற்சி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் கழிவு நீக்கம் தான். இந்த உடல் கழிவு நீக்கம் முழுமையாக நமக்கு நடைபெறுது அப்படின்னாலே நம்ம உடம்புல மிகப்பெரிய அளவில் எந்த விதமான சிரமங்களும் ஏற்படாது. நல்ல உணவு சாப்பிடலாம், சத்துள்ள உணவு சாப்பிடலாம், ஜீரணமாகக்கூடிய உணவாக ஆரோக்கியமான கீரை, காய்கறிகள், பழங்கள் சேர்ந்த உணவுகளாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது உடல் மிகப்பெரிய அளவில் ஆரோக்கியம் அடைந்து விடுவதை நாம் பார்க்க முடியும். அந்த வகையில் முதல்ல எடுக்கக்கூடிய முயற்சி மெனோபாஸ் காலங்களில் ஏற்படுகின்ற செரிமான நோய்களை கட்டுப்படுத்த, குணப்படுத்த நாம் எடுக்க வேண்டிய முயற்சி உடல் கழிவு நீக்கம் தான். இரண்டாவது, இன்றைக்கு யோகமும் தியானமும் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான அங்கமாக நாம் கொண்டு வர வேண்டியது மிக மிக அவசியம். ஹீலிங் யோகா, ஹீலிங் மெடிடேஷன், இந்த ரெண்டும் நம்ம வாழ்க்கையில் முக்கியமாக நம்ம கொண்டு வருவதற்கான அவசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு உடலில் ஏற்படுகின்ற நோய்களை வெறும் மருந்துகள் கொண்டோ உணவு முறைகளை கொண்டோ கட்டுப்படுத்தத்தான் முடியுமே தவிர, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்களை சீராக்கக்கூடிய முயற்சிகளை நாம் எடுக்கும்போது தான் முழுமையான குணத்தை நாம் அடைய முடியும், முழுமையான ஆரோக்கியத்தையும் நாம் உணர முடியும். அந்த வகையில் ஹீலிங் யோகான்னு சொல்லக்கூடிய முயற்சி நம்முடைய உடல் வாதம் சார்ந்ததா, பித்தம் சார்ந்ததா, கபம் சார்ந்ததாங்கிற ஒரு புரிதலுடைய அடிப்படையில் உடலில் இருக்கக்கூடிய நோய்த்தன்மை எந்த வகையில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதலுடைய அடிப்படையில் இந்த நோயை அணுகுவதற்கான முயற்சியை நம்மால் எடுக்க முடியுமேயானால், அதை புரிந்து அறிந்து பின்பற்றக்கூடிய முயற்சியை நம்மால் எடுக்க முடியுமேயானால் உடலுடைய சக்தி ஓட்டங்கள் சீராகிறத பார்க்க முடியும். அந்த சக்தி ஓட்டங்கள் சீராகி கொண்டு வரும்போது உடலுடைய நாளமிலா சுரப்பிகளும் உடலுடைய தசை, எலும்பு, மூட்டு, நரம்பு மண்டலங்களும் உடலுடைய இயக்கத்திற்கு தேவையான சக்தியும் பலமும் உடலுடைய செரிமானத்திற்கு தேவையான முழுமையான சக்தியும் பலமும் நமக்கு கிடைக்கும் போது மிகப்பெரிய அளவில் உடல்ல ஆரோக்கியத்தை நாம் மீட்டெடுக்க முடியும். அதற்கு உதவி செய்வது ஹீலிங் யோகா மற்றும் ஹீலிங் மெடிடேஷன் சொல்லக்கூடிய ரெண்டு முக்கியமான முயற்சிகள். இதை நம்ம செய்யும்போது உடல் ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, உடல் சார்ந்த கழிவுகள் வெளியேற்றுவது மட்டுமல்ல, உடல் புத்துணர்வு அடைவதை நாம் நிச்சயமாக பார்க்க முடியும். உணவு சார்ந்த விழிப்புணர்வுகள் அப்படிங்கிறது இன்றைக்கு ரொம்ப முக்கியமான இடத்தில் இருக்கிறது. வேலைக்கு போகக்கூடிய பெண்களில் நூற்றில் அறுபத்தைந்து சதவீதம் பெண்கள் காலை உணவே சாப்பிடுவது கிடையாது. நிறைய வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், அதுவும் அலுவலகத்தில் அமர்ந்து வேலை செய்யக்கூடிய பெண்களில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு முறையான வகையில் உணவு சாப்பிடுகின்ற நேரமே கிடைக்காத ஒரு சூழல்ல பெரும்பாலும் மூன்று மணிக்கு உணவு, நான்கு மணிக்கு உணவுன்னு உணவு சாப்பிடுகின்ற சிரமங்கள் அவர்களுக்கு அதிகமாகிறத பார்க்கிறோம். இதனாலேயே வயிறு உப்பசம், வயிறு எரிச்சல், நெஞ்சு எரிச்சல், வயிறு புண், குடல் புண், மலச்சிக்கல், மூல நோய், பௌத்திர நோய், பித்தப்பையில் கற்கள், ஈரல் பாதிப்பு, நிறைய சிரமங்கள் பின்தொடர்ந்து வருவதையும் அதுடைய இணை துணை நோய்களாக இன்றைக்கு இரத்த அழுத்தம் சார்ந்த நோய்களும், சர்க்கரை நோய்களும், இதய நோய்களும், இரத்த குழாய் அடைப்புகளும் நமக்கு ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். அப்போ செரிமான மண்டலத்தை சீராக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது சுலபமாக ஜீரணமாகக்கூடிய நம்முடைய உடல் வாதபித்த கபத்தில் எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதலோடு அந்த நோயை அணுகுகின்ற ஒரு முயற்சியை நம்மால் செய்ய முடியும்னா மிகப்பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம் அடைவது மட்டுமல்ல, இன்றைக்கு பெரிய பெரிய நோய்கள் வராமல் தடுப்பதற்கும் அது மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறத நம்ம பார்க்க முடியும். அதை விட முக்கியமாக நாம் பார்க்கக்கூடியது, இன்றைக்கு இந்த முயற்சிகள்லாம் என்னால் சரியாக செய்ய முடியல, என்னோட வேலை வந்து காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்கிறேன், ராத்திரி பத்து மணி வரலாம் ஓடிட்டு இருக்கேன், இயந்திரம் போல ஓய்வற்று ஓடிக்கொண்டிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய பெண்கள் தான் இன்றைக்கு குடும்பத்தையும் நம் நாட்டையும் காப்பாற்றி வருகிறார்கள்ங்கிறதுல சந்தேகமே இல்லை. அப்போ என்ன பண்ண முடியும்? நம்முடைய வ-, ஜீரண மண்டலத்தை பலமாக வைத்துக்கொள்ள நம்ம என்ன செய்ய முடியும்? இந்த மாதிரி சிரமங்களோடு நாம் போராடி கொண்டிருக்கும் போது நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு தான் அமிர்தில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாத்திரை. இந்த அமிர்தில்ஸ் மாத்திரைகளை பற்றி உங்ககிட்ட நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். ஜீரண மண்டலத்தில் ஏற்படுகின்ற சிரமங்களை குறைத்து முறையான பசி, முறையான அமிலச்சுரப்பு, அமிலச்சுரப்பின் மூலம் உணவுகள் நொதிக்கப்பட்டு வயிற்றுக்குள் தள்ளப்பட்டு முறையாக அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உறிஞ்சப்படுவது, உறிஞ்சப்படுகின்ற சத்துக்கள் அடுத்த வகை திசுக்களாக மாற்றப்பட்டு உடல் திசுக்களாக மாற்றப்பட்டு உடலுடைய இயக்கம் சீராகப்படுவது, இந்த மொத்த நிகழ்வில் நடக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக உடலை விட்டு வெளியேறி உடல் ஆரோக்கியப்படுவது வரை நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய ஒரு உணவு சார்ந்த மருந்து, ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அமிர்தல்ஸ் மாத்திரைகளை நம்ம சொல்லலாம். இந்த அமிர்தல்ஸ் மாத்திரைகளை காலை ஒன்று, இரவு ஒன்று உணவுக்கு பின்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது உடல் ஆரோக்கியம் படிப்படியாக மேம்படுவது மட்டுமல்ல, உடல் சார்ந்த கழிவுகள் முழுமையாக வெளியேறும் போது மெனோபாஸ் காலங்களில் ஏற்படுகின்ற வயிறு உப்பசம், வயிறு எரிச்சல், நெஞ்சு எரிச்சல், வயிறு பானை போல வீங்கி கிடப்பது, மலம் கழிக்க முடியாமல் சிரமப்படுவது வரை அனைத்து வகையான சிரமங்களும் நம் உடலை விட்டு நீங்குவதை நாம் பார்க்க முடியும். அந்த வகையில் உடல் ஆரோக்கியத்திற்கு உதவி செய்கின்ற அழகான அருமருந்துகளில் இந்த அமிர்தல்ஸ் மாத்திரைகள் மிகச்சிறந்த ஒரு மருந்தாக இருக்கிறத பார்க்க முடியும். நாம் செய்ய வேண்டிய முயற்சி முதல் உடல் கழிவு நீக்கத்தில் ஆரம்பித்து ஹீலிங் யோகா, ஹீலிங் மெடிடேஷன் சார்ந்த பயிற்சிகளில் தினமும் காலை ஒரு அரை மணி நேரம், மாலை ஒரு அரை மணி நேரம் நேரம் ஒதுக்குவதில் ஆரம்பித்து வாழ்வியல் முறை மாற்றங்களும் உணவு சார்ந்த விழிப்புணர்வுகளும் என்ன தேவைங்கிற ஒரு புரிதலோடு இந்த அமிர்தல்ஸ் மாத்திரைகளை நாம் எடுத்துக்கொள்ளும் போது செரிமான மண்டலத்தில் மெனோபாஸ் காலங்களில் ஏற்படுகின்ற நோய்களுடைய வீரியம் குறைவதும், நீண்ட காலமாக நம்மை சிரமப்படுத்தக்கூடிய irritable bowel syndrome, ulcerative colitis, inflammatory bowel disease, ஒவ்வாமையால் ஏற்படுகின்ற ஜீரண மண்டல நோய்கள் வரை அனைத்துமே படிப்படியாக குணமாகி உடல் ஆரோக்கியப்படுவதையும் நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு மெனோபாஸ் காலத்தில் ஏற்படுகின்ற செரிமான மண்டல நோய்கள் சிறுநீரக நோய்க்கோ இதய நோய்க்கோ ஆரம்ப நிலையை உருவாக்கக்கூடியதுங்கிறதுனால மெனோபாஸ் வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் மட்டுமல்ல, ஒரு முப்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆரம்பித்து நூறு வயது இருக்கக்கூடிய பாட்டிகள் வரை இன்றைக்கு இந்த வாழ்வியல் முறை மாற்றங்கள் என்னங்கிறத புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் உணவு முறை, வாழ்வியல் முறை மாற்றம், உடல் கழிவு நீக்க சிகிச்சைகளோடு ஹீலிங் யோகா, ஹீலிங் மெடிடேஷன் சார்ந்த நம்முடைய வீட்டிலேயே நாம் செய்யக்கூடிய பயிற்சிகளாக அவற்றை எடுத்து அது கூடவே இந்த அமிர்தல்ஸ் மாத்திரைகளை சாப்பிடக்கூடிய முழுமையான ஒரு முழு முயற்சியை நம்மால் மேற்கொள்ள முடியுமேயாயின் மெனோபாஸ் காலங்களில் ஏற்படுகின்ற எல்லா விதமான செரிமான மண்டல நோய்களையும் தடுத்து, ஒருவேளை இருந்தால் அதனுடைய தீவிரத்தை குறைத்து ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். எப்படி செரிமான மண்டல நோய்கள் நம்முடைய தினசரி வாழ்க்கையை சிரமமாக்குகிறதோ அதே போல மெனோபாஸ் காலத்தில் ஏற்படுகின்ற மற்றும் ஒரு நோய் என்னன்னா தூக்க நோய்கள் தான். தூங்க முடியவில்லை, ஆழ்ந்து தூங்க முடியவதில்லை, ஐந்து நிமிடம் கூட தூங்க முடிவதில்லை, அல்லது அதீதமான தூக்கத்தால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய மெனோபாஸ் காலத்தில் ஏற்படுகின்ற தூக்க நோய்களை குணமாக்கக்கூடிய வழிமுறைகள் என்னங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கும் போது உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.